சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு மறந்து போன ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்யலான் இருக்கிறேன். கோதுமை மாவில் செய்கிறது அது மல்லிதா. அப்போ வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தது. அதுக்கப்புறம் பெருசாக யாரும் செய்கிறதில்ல. இதை செஞ்சும் நான் பார்க்கல. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டி அம்மாலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கோம். கோதுமை மாவில் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மல்லிதா செய்கிறதுக்கு ஒரு நாலே பொருள் தான் வேணும். ஒரு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுவே நிறைய வரும், இதுவே சரியாக இருக்கும். ஒரு தேங்காய் இதை உடச்சி துருவி வச்சுக்கலாம். ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை. இனிப்பு பிடிக்கிறவங்க நிறைய போட்டுக்கலாம், கொஞ்சம் இனிப்பு பிடிக்காதவங்க கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையே. நாலே பொருள் தான். நாலு பொருள் வீட்டிலையே இருக்கும். இதை வச்சு சூப்பராக குழந்தைங்களுக்கு சிம்பிளாக முடிச்சிடலாம். ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது இவ்வளோ போதும், சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். இது நம்ம இப்போ சப்பாத்திக்கு பிசையும்ல, அதே மாதிரி பிசைஞ்சுக்கலாம். மாவு நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கு பிசையும்ல, அதே மாதிரி பிசைஞ்சிட்டா போதும். இதை ஊற வைக்கணும்னா இல்லை, பிசைஞ்சிட்டு அப்போவே நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இது குட்டி குட்டி பூரி மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன பூரி மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு எப்படி செய்யலாம்னு காட்டுறேன். பூரியெல்லாம் உருட்டி எடுத்துக்காச்சு. பூரியெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி கொதித்த பிறகு இந்த பூரியை எடுத்து இதுக்குள்ளே போட போகிறோம்.
தண்ணி நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ இந்த பூரியெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா இது உள்ளே போட்டுருவோம். சிம்மில் வச்சுட்டு போடலாம். இது ஒன்றோட ஒன்றெல்லாம் ஒட்டாது. அது அப்படியே வேக விட்டு கரண்டி வச்சு கலராமல் அப்படியே வேக விட்டோம்னா அது அழகாக வந்துடும். அவ்வளோதான், போட்டாச்சு. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். பாருங்கள், வெந்ததும் அழகாக அதுவே மேலே வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டில் நம்ம போடும்போது எல்லாம் உள்ளே இறங்குச்சு பூரியெல்லாம். இப்போ வெந்ததும் அழகாக அதுவே மேலே எழும்பி வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை தண்ணி வடிச்சிட்டு இதில் ஏல ஏலக்காய் சர்க்கரைலாம் போட்டுக்கலாம். பூரியெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். தண்ணியில் போட்டு நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதை வச்சு தேங்காய் சர்க்கரை தூவிட்டு சாப்பிட்லாம். தேங்காய் ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய் சர்க்கரை கொஞ்சம் ஏலக்காய் பொடி. சூடாக இருக்குது. தேங்காய் சர்க்கரை அவ்வளோதான், ஏலப்பொடி, அவ்வளோதான். சூப்பரான மல்லிதா ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நாங்கள் சாப்பிட்டது இதெல்லாம். இப்போ பசங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணு பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனில்.